மார்க் நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 5வது வசனம். இயேசு அவர்களின் நம்பிக்கையை கண்டு, இயேசு அவர்களின் விசுவாசத்தை கண்டு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்னையின் பக்தர்களே, இது மாதிரி ஒரு பிரமாண்டமான கூட்டத்தில் அமைப்பின் தலைவர் தொண்டர்களை பார்த்து பேசி கொண்டிருந்தார். தோழர்களே, நன்றாக எண்ணி பாருங்கள். மீண்டும் கூறுகிறேன், நீங்கள் நன்றாக எண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லுகிறேன், திரும்ப திரும்ப எண்ணி பாருங்கள் என்று சொல்லிட்டு இருந்தாராம். கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் சொன்னாராம், நீங்கள் சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப எண்ணி பார்த்துட்டேங்க, கூட்டத்துக்கு வந்தால் 300 ரூபான்னாங்க, 200 ரூபா தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னாராம். அமைப்பின் தலைவர் அமைப்பினுடைய கொள்கைகளையும் சாதனைகளையும் எண்ணி பாருங்கள்னு சொல்லிட்டு இருக்கார். நம்மால் காசை எண்ணிக்கிட்டு இருக்கான். கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய அடையாளம் என்ன? அன்புமிக்க அன்னையின் பக்தர்களே, கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய உண்மையான அடையாளம் என்ன? What is the real identity of us Christians? பணம் பண்ணுவது நமது அடையாளம் அல்ல. டிவியில் நீங்கள் நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சிகளை பார்க்குறீங்க. Football world cup, cricket ISL மற்றும் செஸ் ஒலிம்பியாட். இங்கே நடைபெறுவது என்ன? ஒரு ட்ரெயினர், ஒரு பயிற்சியாளர் சொல்லிக் கொடுப்பதை சில டெக்னிக்ஸை பயன்படுத்தி விளையாட்டு வீரர்கள் விளையாண்டு வெற்றி தோல்விகளை காணுகிறார்கள். ஒருத்தர் சொல்கிறபடி நடக்கிறது என்பது கிறிஸ்துவர்களாகிய நம்முடைய அடையாளம் இல்லை. வேற என்ன கிறிஸ்துவர்களின் அடையாளம்? IT industry, information and technology. பிள்ளைங்களை வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வச்சு அவங்கள ஐடி இண்டஸ்ட்ரியில் வேலை வாங்கி கொடுத்து கை நிறையா லட்சம் லட்சமாக சம்பாதிக்கிறதுக்கு 24 மணி நேரமும் 24x7 அவர்கள் இரவு பகலாக உழைத்து இந்த உலகத்தில் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தேடிக்கொண்டிருக்கிறார்களே, அது கிறிஸ்தவர்களின் அடையாளம் அல்ல. வேற என்னதான் கிறிஸ்தவர்களின் அடையாளம்? 10 கட்டளைகள். உனக்கு கர்த்தாவாகிய சர்வேஸ்வரன் நாமே நம்மை தவிர வேற உனக்கு சர்வேஸ்வரன் இல்லாமல் போவதாக கடைப்பிடிச்சா போதுமா? கிறிஸ்துவர்களின் அடையாளம் 10 கட்டளைகள் மட்டுமல்ல, அதையும் தாண்டியது அப்படிங்கிறத பார்க்குறோம். கிறிஸ்துவர்களாகிய நாம் தீயவற்றை வெறுத்து நல்லவற்றை செய்ய வேண்டும் என்பது கோட்பாடு. அது மட்டும் வாழ்ந்தால் போதுமா?
இல்லை. அடையாளம் என்பது அதையும் தாண்டியது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்புமிக்க அன்னையின் பக்தர்களே, கிறிஸ்தவர்களின் உண்மையான அடையாளம் நம்பிக்கை, விசுவாசம், ஃபெய்த். நம்பிக்கைன்னா சாதாரண நம்பிக்கை இல்லை அன்னையின் பக்தர்களே, வாழ்க்கையை புரட்டி போடும் நம்பிக்கை. A faith that transforms your life. அதுதான் கிறிஸ்தவர்களின் உண்மையான அடையாளம் என்பதை இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன என்பதை பார்க்கிறோம். அன்புமிக்க அன்னையின் பக்தர்களே, இந்த முடக்குவாத முற்றவரின் வாழ்க்கையை புரட்டி போட்ட விசுவாசத்தை இன்று வாசிக்க கேட்டோம். மார்க் நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அவர் இயேசு அவர்களின் விசுவாசத்தை கண்டு, அவர்களின் நம்பிக்கையை கண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களின் நம்பிக்கையை கண்டு மலைத்து போனார், திகைத்து போனார். அந்த நம்பிக்கையை கண்டு பிரமித்து போனார். காரணம் 4 படிகள், நம்பிக்கையின் 4 படிகளை இங்கே நாம் கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக அந்த நண்பர்களினுடைய எண்ணம், ஏக்கம், கவலை, கண்ணீர். அவர்கள் அந்த முடக்குவாதமுற்ற தங்களுடைய சகோதரனுக்காக, அவர் சகோதரனாக இருந்திருக்கலாம், நம்பிக்கையாளராக இருந்திருக்கலாம், நண்பராக இருந்திருக்கலாம், சமூகத்தில் ஒருவராக இருந்திருக்கலாம், அண்டை வீட்டுக்காரராக இருந்திருக்கலாம், யார் என்று நமக்கு விவிலியம் சொல்லவில்லை. ஆனால் அவர் மீது 4 பேர் அக்கறை கொண்டிருந்தார்கள். முதலாவது படி, அவரை அவருடைய படுக்கையோடு தூக்கி கொண்டு அவர்கள் செல்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளே, ஒருவரை அவர் அறியாமலே, அவருக்கு புரியாமலே, அவருக்கு தெரியாமலேயே அவர் குணப்படுத்த வேண்டும், அவர் குணம் பெற வேண்டும் என்று விரும்புகிறோமே, அதுதான் வாழ்க்கையை புரட்டி போடும் நம்பிக்கை. இரண்டாவது படி, அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளே, அவர்கள் இயேசு இருந்த இடத்திற்கு செல்கிறார்கள். காரணம், இயேசு இந்த மகனை பார்த்தால் கண்டிப்பாக இவர் குணம் பெறுவார் என்று அந்த வாழ்க்கையை புரட்டி போடும் நம்பிக்கையை கொண்டவர்கள் நம்பினார்கள். அங்கே கூட்டம் நிரம்பி வழுகிறது. இந்த பேராலயத்திலே கூட்டம் நிரம்பி இருப்பது போல அங்கே கூட்டம் நிரம்பி வழிகிறது. அந்த கூட்டத்தினரை பாருங்கள், யாரும் இந்த முடக்குவாதமுற்ற சகோதரன் மீது அக்கறை காட்டவில்லை, வழிவிடவில்லை, இயேசுவை பார்க்க விடவில்லை, பார்த்திருந்தால் குணம் பெறுவார் என்று உணரவில்லை. இருப்பினும் இந்த 4 பேர்களின் அவர்களின் நம்பிக்கை வேறு விதமாக சிந்திக்கிறது என்று பார்க்கிறோம். மூன்றாவது படி, அவர்கள் எப்படியாவது இவரை குணம் பெற செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக, இயேசு ஆண்டவர் இவரை பார்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த மகனை மேலே கூரையை பிரித்து கட்டிலோடு கீழே இறக்குகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்புமிக்க அன்னையின் பக்தர்களே, இது மூன்றாவது படி. நான்காவது படி, இயேசு ஆண்டவர் அவர்களின் ஜெபத்தை கேட்டார், அவர்களின் விருப்பத்தை உணர்ந்தார், அந்த மகனை கண்ணார பார்க்கிறார் என்று பார்க்கிறேன். அண்ணாந்து பார்த்த இயேசு அயர்ந்து போய்விட்டார். அங்கே நான்கு முகங்கள் அவரை நோக்கி கொண்டு கெஞ்சி கொண்டு இருந்தன என்பதை பார்க்கிறார். ஆகவே அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளே, வாழ்க்கையை புரட்டி போடும் விசுவாசம், the faith that transforms our life. ஆண்டவர் எதிலே பார்த்தார்? மேலே இருந்து தொங்கிட்டு இருந்த அந்த கயிறிலே வாழ்க்கையை புரட்டி போடும் நம்பிக்கையை பார்த்தார். அந்த கயிறின் நுனியிலே கட்டியிருந்த கட்டிலிலே அந்த வாழ்க்கையை புரட்டி போடும் நம்பிக்கையை பார்த்தார். அந்த கட்டிலின் மேலே இருந்த படுக்கையிலே அவர் வாழ்க்கையை புரட்டி போடும் நம்பிக்கையை பார்த்தார். அந்த கட்டிலின் மேலே படுத்திருந்த மகனை, முடக்குவாதம் முற்ற அந்த மனிதரை இயேசு ஆண்டவர் அவரின் நம்பிக்கையாக கண்டார். சொன்னார், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. சுகத்தின் குணத்தின் முதல் படி, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. மறைநூல் வல்லுநர்கள் முணுமுணுத்தார்கள், இயேசு கண்டுகொள்ளவில்லை. வாழ்க்கையை புரட்டி போடும் நம்பிக்கை ஆண்டவரை கட்டி போடுகிறது, ஆண்டவரை செய்ய சொல்கிறது, ஆண்டவரை ஆற்றலுடன் இறங்கச் செய்கிறது, வாழ்க்கையை தொட வைக்கிறது, சுகத்தை கொடுக்கிறது. உன் படுக்கையை தூக்கி கொண்டு எழுந்து நட. அவன் எழுந்து நடந்தான் என்பதை பார்க்கிறோம் அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளை. ஆகவே வாழ்க்கையை புரட்டு போடும் நம்பிக்கை, விசுவாசம் நம் வாழ்க்கையை கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன காரணங்களுக்காக, என்னென்ன தேவைகளுக்காக, என்னென்ன கவலைகளுக்காக இந்த திருத்தலத்தை நாடி மங்களம் பொங்கும் இந்த பொங்கல் நாட்களிலே இவ்வளவு சிரமத்தோடு இந்த திருயாத்திரையை மேற்கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய நம்பிக்கையும் விசுவாசமும் அன்புமிக்க அன்னையின் பிள்ளைகளே உங்களை தேற்றும், உங்களுக்கு ஆதரவு தரும், ஆண்டவரின் ஆசீரை பெற்றுக் கொடுக்கும். புனித முன்னாள் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் அவர்கள் ஒரு அருமையான கோட்பாட்டை எழுதியிருக்கிறார்கள். ஃபெமிலியாரிஸ் கொன்சர்சியோ, குடும்ப வாழ்வு என்று அதை தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறோம். அந்த குடும்ப வாழ்வு என்னும் கோட்பாட்டிலே புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள் சொல்லுவார்கள், நமது கிறிஸ்துவ குடும்பம் என்பது வாழ்க்கையை புரட்டி போடும் நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கிறது, அந்நம்பிக்கையின் இடும்பமாக இருப்பிடமாக இருக்கிறது. கிறிஸ்துவ குடும்பம் என்பது நமது நம்பிக்கையின் பயிற்சியின் தளமாக இருக்கிறது, மறைக்கல்வியின் இடமாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் நம்பிக்கையை அவர் கண்டு புதுமை செய்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் குடும்பங்களிலே புதுமை செய்கிறார். பெற்றோரின் நம்பிக்கையை கண்டு பிள்ளைகள் பெற்றுக்கொள்கிறார்கள், கற்றுக்கொள்கிறார்கள். பெரியவர்களின் நம்பிக்கையை கண்டு பிள்ளைகள் பெற்றுக்கொள்கிறார்கள், கற்றுக்கொள்கிறார்கள். மொத்தத்தில் அன்புமிக்க அன்னையின் அன்பு பிள்ளைகளே, நாம் நம்முடைய நம்பிக்கையின் வழியாக நம் வாழ்வின் அத்தனை மகிழ்ச்சியையும் அமைதியையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். எனவே ஆண்டவரிடம் அன்னை ஆரோக்கிய தாயின் வழியாக நம்மையே ஒப்புக்கொடுப்போம். நம்முடைய வாழ்விலே நாம் ஒவ்வொருவரும் நமது நம்பிக்கை என்னும் முன்னெடுப்பால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளை இணைத்து வாழ கற்றுக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அங்கே சுகமும் நலமும் பலனும் பெலனும் அற்புதமும் அதிசயமும் நம் வாழ்விலே நடைபெறும். அதற்காக ஜெபிப்போம். ஆமேன்.